வணக்கம் குழந்தைகளா. இப்ப நாம பார்க்க போறது இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம் ஒன்று விளையாட்டு உலகத்துல Pattam Parakkuthu பாடலோட பயிற்சித்தாள் Worksheet தான் பார்க்க போறோம். நான் ஆல்ரெடி இந்த பாடத்தை வாசி காமிச்சிருக்கேன். அதனோட லிங்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு பாடம் வாசித்தல்ல ஏதாவது தடுமாற்றம்னா நீங்க தாராளமா அந்த வீடியோவை பயன்படுத்திக்கலாம். இப்ப நம்ம விளையாட்டு உலகத்தோட Worksheet தான் பார்க்க போறோம். நம்ம முதல்ல பார்க்க போறது சொல்வதை எழுதுக. பறவை, ப ர வை பறவை. தலை, த லை தலை. வால், வா இல் வால். வளைந்து, வ லை இன் து வளைந்து. நெளிந்து, நே லி இன் து நெளிந்து. காற்று, கா இட் று காற்று. வித்தை, வி இத் தை வித்தை. சொல்வதை எழுதுகல நம்ம என்ன பார்த்தோம்? பறவை, தலை, வால், வளைந்து, நெளிந்து, காற்று, வித்தை. அடுத்து பாருங்க, விடுபட்ட எழுத்தை எழுதுக. பேருந்து, பே ரு இன் து பேருந்து. சேவல், சே வ இல் சேவல். கட்டெறும்பு, க இட் டே ரு இம் பு கட்டெறும்பு. க இட் டே ரு இம் பு கட்டெறும்பு. நெய் தோசை, நே இ நெய், தோசை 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 நெய் தோசை. பனிக்கூழ், ப நி இ கு இல் பனிக்கூழ். பேருந்து, சேவல், கட்டெறும்பு, நெய் தோசை, பனிக்கூழ். அடுத்து பாருங்க, வினா விடை தான் பார்க்கிறோம். பட்டம் எங்கு பறக்கிறது? விடை பட்டம் வானில் பறக்கிறது. பட்டம் எங்கு பறக்கிறது? நீங்க எங்குன்றதை எடுத்துட்டு விடையில வானில்னு போட்டா போதும். விடை பட்டம் வானில் பறக்கிறது. வானில் என்ன பட்டம் பறக்கிறது? விடை வானில் வண்ணப்பட்டம் பறக்கிறது. அதாவது இங்க என்ன எடுத்துட்டு இந்த வண்ண மட்டும் படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். வண்ண பட்டம் பறக்கிறது. வானில் என்ன பட்டம் பறக்கிறது? விடை வானில் வண்ணப்பட்டம் பறக்கிறது. வானில் பட்டம் எதனோடு போட்டி போட்டு பறக்கிறது? வானில் பட்டம் எதனோடு போட்டி போட்டு பறக்கிறது? வானில் பட்டம் பறவையோடு போட்டி போட்டு பறக்கிறது. வானில் பட்டம் பறவையோடு போட்டி போட்டு பறக்கிறது. முதல்ல இருந்து நான் ஒரு முறை வாசி காமிக்கிறேன். பட்டம் எங்கு பறக்கிறது? விடை பட்டம் வானில் பறக்கிறது. வானில் என்ன பட்டம் பறக்கிறது? விடை வானில் வண்ணப்பட்டம் பறக்கிறது.
வானில் பட்டம் எதனோடு போட்டி போட்டு பறக்கிறது? விடை வானில் பட்டம் பறவையோடு போட்டி போட்டு பறக்கிறது. சரியா குட்டீஸ்? ஓகே குட்டீஸ், உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த ஒர்க் ஷீட்டு உங்க எக்ஸாம்க்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த முதல் பாடத்துல இருந்து சொல்வதை எழுதுக, விடுபட்ட எழுத்தை எழுதுக, வினா விடை, இந்த மூன்று பகுதிகள் தான் முக்கியமா வரும். அந்த மூன்று பகுதிகளும் உங்களுக்காக நான் கொடுத்திருக்கேன். கண்டிப்பா எக்ஸாம்க்கு யூஸ் பண்ணுங்க. இது உண்மையாவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா தமிழ் பாடத்தோட ஒர்க் ஷீட்டும் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து சேரும். ஓகே குட்டீஸ், அடுத்த வீடியோல அடுத்த லெசனோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.